நம்மள பல பேருக்கு டெய்லி அன்னோன் நம்பர்லேருந்து கால்ஸ் வந்துட்டே இருக்கும். அதுவும் அந்த நம்பர் வந்துட்டு யாருதுன்னே தெரியாது. So unknown number, private number அப்படிங்கிற அந்த பேரில் தான் வருமே தவிர அந்த நம்பர் யாரோடது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஓயாமல் டெய்லி வரும். ஸோ வந்த நம்பர்லேருந்தே அப்படியே நம்பர் தெரிஞ்சாலும் வந்த நம்பர்லேருந்தே தினமும் கால்ஸ் வரும். இந்த மாதிரி ஸ்பேம் கால்ஸில் இன்றைக்கி அவஸ்தைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்தியாவில எல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா இந்த அன்னோன் நம்பர் வழியாகவே வந்துட்டு ஸ்கேம் பண்ணுறது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாகவே இருக்குது. ஸோ கேள்விப்பட்டிருப்போம், அன்னோன் நம்பர் வழியாக ஒரு கால் வந்து இந்த நம்பர் சொல்லுங்கள், ஓடிபி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு தெரியாமல் சொல்லி பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஒரு பெரிய அமௌண்ட் எடுத்துட்டாங்க அப்படின்றதோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு கால்ஸ் வந்து இந்த மோசடி இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது இந்தியாவில் இன்னைக்கு வரைக்குமே ஒரு பெரிய த்ரைவிங் இண்டஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கால்ஸ் வரும்போதே அந்த நம்பரோ இல்லை அந்த நம்பருடைய பேரோ, ஸோ இந்த நம்பர் யாருக்குரியது அப்படிங்கிற பேர் தெரிஞ்சுட்டா நம்ம அதை அட்டன் பண்ணலாமா வேணாமா, நம்ம வந்துட்டு இதில் ஏதாவது மோசடியில் சிக்க போகிறோமா அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். ஸோ அந்த நம்பருடைய பேர் தெரியறது மோசடியில் சிக்காமல் இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, மற்ற பொதுவாகவே அது ஒரு யூஸ் ஆகும் இல்லையா? நம்ம அந்த காலை எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் இப்போ ஒரு நம்பருடைய பேர் வேணும் அப்படின்னா நம்ம தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப ஃபேமஸாக அந்த ட்ரூ காலர் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு நம்பர் வருது அப்படின்னா அது யாரோடது, அது யார் பேர் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா அந்த ஆப்பில் போயிட்டு அந்த நம்பரை என்டர் பண்ணி அந்த பேரை வந்துட்டு கண்டுபிடிப்போம். ஸோ இந்த ட்ரூ காலர் அப்படிங்கிற இந்த ஆப்புமே வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ண உடனே ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த கான்டாக்ட்ஸ் பெர்மிஷன் கொடுப்பீங்க. ஸோ உங்கள் ஃபோனில் இருக்கிற எல்லா கான்டாக்ட்ஸோடைய ஆக்சஸுமே அந்த ஆப்புக்கு கிடைக்கும். அதை வந்துட்டு ஒரு டேட்டா பேஸாக வச்சுக்கும். ஸோ இன்ஸ்டால் பண்ணக்கூடிய எல்லாருமே அவங்களுடைய ஃபோன் கான்டாக்ட்ஸ் கொடுக்க கொடுக்க அதை ஒரு டேட்டா பேஸாக ஃபார்ம் பண்ணிக்கிட்டே வரும். ஸோ அந்த நம்பரை எல்லாரும் என்ன நேமில் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் அது வந்துட்டு கொடுக்கும். ஸோ நம்ம வந்துட்டு பார்த்துருப்போம், இப்போ ஒரு நம்பரை சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் இல்லை வேற யாரோ ஒருத்தர் கான்டாக்ட் நம்பரை சேவ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த நம்பர் நமக்கு காமிக்கும். ஸோ அந்த பேர் நமக்கு காமிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ட்ரூ காலர் ஒர்க் ஆகுமே தவிர, ஆனால் அந்த சிம்முடைய உரிமையாளர் யாரு, அவருடைய ஆக்சுவல் பேர் என்ன அப்படிங்கிற அந்த அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரதுக்கு தான் இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டே வந்து ஒரு மெஷர் எடுத்து வந்திருக்காங்க. ஸோ இந்தியாவோட டெலிகாம் ரெகுலேட்டரி பாடியான இந்த ட்ராய் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு நம்பர்ல இருந்து கால் வருது அப்படின்னா அந்த நம்பர் உங்களுக்கு தெரியாத நம்பரா இருக்கு, அதாவது நீங்க சேவ் பண்ணாத நம்பரா இருக்கு அப்படின்னா அந்த கால் வரும்போதே அவருடைய உரிமையாளருடைய பேர், அதாவது அந்த சிம்மை வாங்கும்போது எந்த பெயர் கொடுத்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாங்களோ அந்த பேர் கால் வரும்போது டிஸ்பிளே ஆகிற மாதிரியான ஒரு சொல்யூஷனை தான் இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சிஸ்டமுடைய பேர் வந்துட்டு இந்த CNAP அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது காலிங் நேம் பிரசன்டேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேசிக்கலி நீங்கள் அந்த சிம்மை வாங்கும் போது என்ன பேர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அது வந்துட்டு ட்ராய் ஒரு டேட்டா பேஸ் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த முறையை டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன்ஸ் இந்தியாவுடைய பல நகரங்களில் ஒரு பைலட் பேசிஸ்ல ஒரு ட்ரையல் மாதிரி ரோல் அவுட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய 4G நெட்ஒர்க்ஸ்லையும் 5G நெட்ஒர்க்ஸ்லையும் இது ரோல் அவுட் பண்ணி பார்த்ததுல இது வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ டேட்டா கால்ஸ்லையும் வாய்ஸ் ஓவர் IP அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான கால்ஸ்லையும், அதாவது இப்போ நம்ம வாட்ஸ்அப்லலாம் மொபைல் டேட்டா யூஸ் பண்ணி பேசக்கூடிய கால்ஸ்லையும், அது இல்லாமல் இப்போ ஸ்கைப் மாதிரி, கூகுள் மீட்டிங்ஸ் மாதிரியான இந்த கால்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, இதுலேயுமே வந்துட்டு இது நல்லா ஒர்க் ஆகுது. ஆனால் நம்ம ட்ரெடிஷ்னலாக பேசக்கூடிய அந்த ஃபோன் காலில் இன்னும் கூட கொஞ்சம் நெட்வொர்க் அப்கிரேட்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேவைப்படுற சாஃப்ட்வேர் அப்டேட்டையும் நெட்வொர்க் அப்கிரேட்ஸையும் கூடிய சீக்கிரம் பண்ணி இந்தியா முழுக்க ரோல் அவுட் பண்ணுறதுக்கான வழிகளெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது ஒன்ஸ் ரோல் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே வந்துட்டு இது எனேபிள் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஃபீச்சர் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க எந்த செட்டிங்ஸையும் மாற்ற வேண்டாம், அதே மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனையும் போய் எனேபிளோ டிசேபிளோ பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்காகவே இது ரோல் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்கேஸ் எனக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் டெலிகாம் ஆப்ரேட்டரை கான்டாக்ட் பண்ணி இதுலேருந்து ஆப்ட் அவுட் பண்ணிக்கிறதுக்கான வசதியும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ ப்ரைவசி தேவை அப்படிங்கிறவங்க இதுலேருந்து ஆப்ட் அவுட்டும் பண்ணிக்கலாம், ஆனால் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க இதில் இதுக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆப்ட் அவுட் பண்ணுற வசதியுமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஸ்பாம் கால்ஸும் ஃப்ராட் கால்ஸும் ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி கவர்மெண்ட் பேக்டான ஒரு காலர் ஐடி நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப நம்பகத்தன்மையை அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ பேசிக்கான ஒரு பேசிக் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்கலேருந்து ரொம்ப அட்வான்ஸ்டான இப்போ இருக்கிற ஏஐ ஃபீச்சர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க வரைக்குமே இந்த மாதிரியான ஒரு ஃபீச்சரை வந்துட்டு வரவேற்கிறதா தான் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.